Operation Thunderbolt. Tel Aviv. இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகத்தின் அடித்தளத்தில் உள்ள கேபினெட் வார் ரூம். மூடிய கதவுகள், வெளியில் காத்திருக்கும் காவலர்கள், சிகார் புகை நிரம்பிய அறை, மேஜைகளில் சிதறிக் கிடக்கும் தாள்கள், ரிப்போர்ட்கள், உலக வரைபடங்கள். இஸ்ரேலிய பிரைம் மினிஸ்டர் இட்சாக் ரபின் முகத்தில் சோகமான நிழல். அவருக்கெதிரே இஸ்ரேலிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷிமோன் பேரஸ். அருகில் Mossad இயக்குனர், ஐடிஎஃப் ஜெனரல்கள், சீஃப் ஆஃப் ஸ்டாஃப். அனைவரும் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சிலர் மாட்டிக்கொண்டுள்ள இஸ்ரேலியர்களை மீட்பதுதான் இப்பொழுது முக்கியம், அவர்கள் கேட்பதை கொடுத்துவிடலாம் என்று வாதம் செய்கின்றார்கள். மற்றவர்கள் நெகோசியேஷன்ஸ் இதற்கு தீர்வல்ல என்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் ரபீன் குரல் நடுக்கத்துடன் சொன்னார், மொத்தம் நூற்றி ஆறு பேர் நான்கு ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். உகண்டாவின் Idi Amin நியாயமாக நடப்பது போல உலக நாடுகள் முன் நடிக்கிறார். ஆனால் உண்மையில் ஹைஜாக்கர்களுடன் கரம் கொத்துள்ளார். அப்படியிருக்க யாருக்கும் தெரியாமல் அங்கே போய் கமாண்டோ ஆபரேஷன் செய்து அவர்கள் எல்லோரையும் உயிரோடே திரும்பக் கொண்டு வருவது என்பது சாத்தியமா? அல்லது அவர்கள் கேட்டதை கொடுத்துவிட்டு நம்முடைய மக்களை மீட்டுக் கொள்ளலாமா என்று கவலையுடன் தன் கேபினெட் சகாக்களிடம் கேட்டார். இஸ்ரேலிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷிமோன் பேரஸ் கோபமாக எழுந்து மேஜையை தன் கையால் அடித்தார். பின் சொன்னார், மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், நெகோசியேஷன் இன்று பிணைய கைதிகளை ஒருவேளை காப்பாற்றலாம். ஆனால் நாளை ஒவ்வொரு இஸ்ரேலியரும் ஒவ்வொரு யூதரும் உலகில் எங்கிருந்தாலும் ஈஸி டார்கெட் ஆகிவிடுவார்கள். தீவிரவாதிகளுக்கு ஒருமுறை பணிந்துவிட்டால் நம்முடைய எதிர்காலமே இருண்டுவிடும். அவர்கள் மிரட்டலுக்கு நாம் பணிந்து போவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று முழங்கினார். ஓர் ரூமில் ஒரு கனத்த மௌனம். இவர்கள் எல்லாம் எதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்?
டே ஒன்று, ஜூன் இருபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. டெல் அவிவில் இருக்கும் பென் குரியோன் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். சோம்பலான ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நண்பகல் பன்னிரண்டு முப்பது மணி நேரம். ஏர் பிரான்ஸ் ஃபிளைட் நூற்று முப்பத்தொன்பது டெல் அவிவிலிருந்து பாரிஸிற்கு புறப்பட்டிருந்தது. இருநூற்று நாற்பத்தி எட்டு பயணிகள் இருந்த அந்த ஏர்பஸ் ஏ த்ரீ ஹண்ட்ரட் பாரிஸிற்கு செல்லும் வழியில் ஏதென்ஸ் நகரில் ஒரு ஷார்ட் ஸ்டாப் எடுத்து மீண்டும் பறப்பதாக இருந்தது. அதில் இருந்தவர்கள் பெரும்பாலும் யூத பயணிகள். விமானத்தின் உள்ளே சிரிப்புகள், உரையாடல்கள், குழந்தைகளின் குரல். அன்று மதியம் சுமார் இரண்டு முப்பது மணியளவில் விமானம் ஏதென்ஸில் இறங்கினது. அங்கு நான்கு பயணிகள் விமானத்திற்குள் ஏறினார்கள். அதில் இரண்டு நபர்கள் Popular Front for the Liberation of Palestine என்ற தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்கள். மற்ற இருவரும் ஜெர்மன் ரெவல்யூஷனரி செல்ஸ் என்ற தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர்கள். அவர்களின் திட்டப்படி ஆறு நபர்கள் விமானத்தில் ஏறியிருக்க வேண்டும். ஆனால் செக்யூரிட்டி பரிசோதனையில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக நால்வர் மட்டுமே போர்டிங் செய்ய முடிந்திருந்தது. விமானம் மறுபடியும் புறப்பட்ட அரை மணி நேரத்திற்கெல்லாம் அந்த நால்வரும் தங்கள் இருக்கையிலிருந்து திடீரென எழுந்தார்கள். ஆயில் வழியாக இருவர் முன்னே வந்தனர். அதில் ஒருவர் கையில் பிஸ்டல். அது சூரிய ஒளியில் மின்னியது. மற்றொருவர் தன் தோளில் கட்டியிருந்த கிரனேட் வெடிகுண்டை உயர்த்திக் காட்டினார். அந்த ஒரு கணத்தில் விமானம் முழுவதும் திகிலால் உறைந்து போனது. குழந்தைகள் அழத் தொடங்கின. ஏர் ஹோஸ்டஸ்களின் கைகள் நடுங்கின. ஒருவன் சத்தமாக கத்தினான், இது ஹைஜாக். அனைவரும் அமைதியாக இருங்கள். நாங்கள் சொல்கின்றபடி செய்யாவிட்டால் இந்த விமானத்தை வெடிக்க வைத்து விடுவோம் என்று. அந்த குரல் பயணிகளின் உள்ளத்தில் மின்னல் போல் அடித்தது. அவர்கள் தங்கள் பைகளில் இருந்து மேலும் இரண்டு பிஸ்டல்ஸ் மற்றும் ஒரு சப்மெஷின் கன்னை எடுத்தார்கள். பின்னர் விமானத்தின் காக்பிட்டை நோக்கி நடந்தனர். உள்ளே நுழைந்தவன் பைலட் கழுத்தில் தன் துப்பாக்கியை வைத்து அழுத்தி சொன்னான், விமானத்தை திருப்புங்கள். இனி நம்முடைய டெஸ்டினேஷன் பாரிஸ் இல்லை என்று. விமானத்தின் உள்ளே அச்சத்தின் அமைதி. ஒவ்வொருவரும் மூச்சு வாங்கக்கூட தயங்கினார்கள். குழந்தைகளின் அழுகை, என்ஜின் ரோரிங் சவுண்ட் மற்றும் ஹைஜாக்கர்களின் கூர்மையான கட்டளைகள் மட்டுமே கேட்டது. கடத்தப்பட்ட அந்த விமானம் லிபியாவில் உள்ள பெங்காஜி ஏர்போர்ட் நோக்கி திருப்பப்பட்டது.
பெங்காஜி ஏர்போர்ட், லீபியா. மாலை ஐந்து மணி முப்பது நிமிடங்கள். கடத்தப்பட்ட விமானம் அங்கு தரையிறங்கியது. சுற்றிலும் லீபியன் ஆர்மி சோல்ஜர்ஸ் சூழ்ந்து கொண்டார்கள். ஆனால் அவர்கள் எந்த மீட்பு நடவடிக்கைகளிலும் ஈடுபட முயலவில்லை. காரணம், அப்பொழுது லிபியாவின் அதிபராக இருந்த கத்தாஃபி ஒரு வெளிப்படையான பாலஸ்தீனிய ஆதரவாளர். அங்கிருந்து விமானம் கடத்தப்பட்டதையும் தங்களின் டிமாண்ட்ஸ் என்னவென்பதையும் ரேடியோ மூலம் கடத்தல்காரர்கள் உலகிற்கு அறிவித்தார்கள். அவர்கள் டிமாண்ட் செய்தது இஸ்ரேலிய சிறைகளில் இருந்த நாற்பது கைதிகளின் விடுதலை. அவர்களைத் தவிர பிரான்ஸ், ஜெர்மனி, கென்யா, சுவிட்சர்லாந்து சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்த மேலும் பதிமூன்று கைதிகளும் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதே. மொத்தம் ஐம்பத்தி மூன்று கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும். டிமாண்ட்ஸ் பூர்த்தி செய்யப்படாவிட்டால் one hostage will be executed every hour என்பதையும் தெளிவாக அறிவித்திருந்தார்கள். செய்தியை அறிந்த இஸ்ரேல் தேசமே அதிர்ந்து போனது. கடத்தப்பட்டவர்களின் குடும்பங்கள் அரசாங்கத்திடம் முறையிட்டார்கள். எங்கும் பதற்றம் தொற்றிக் கொண்டது. இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகத்தின் அடித்தளத்தில் உள்ள கேபினெட் வார் ரூமில் முக்கியமானவர்கள் கூடி அடுத்து செய்ய வேண்டியதைப் பற்றி விவாதிக்க ஆரம்பித்தார்கள். கடத்தப்பட்ட விமானம் பிரான்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமானபடியால் பிரான்ஸ் அரசாங்கமும் உதவி செய்ய முன்வந்தது. அனைத்து உலக நாடுகளும் இஸ்ரேல் என்ன செய்யப் போகின்றது என்பதை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினார்கள். இஸ்ரேலின் எதிரி நாடுகள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நடக்கப் போவதை வேடிக்கை பார்த்தார்கள். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் நேச நாடுகள் கூட தீவிரவாதிகளோடு பேச்சுவார்த்தையை நடத்துமாறு இஸ்ரேலை அறிவுறுத்தினார்கள். இவைகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, கடத்தப்பட்ட விமானம் லிபியாவில் தரையிறங்கி சுமார் பதினைந்து மணி நேரம் கழித்து எரிபொருள் நிரப்பப்பட்டு மீண்டும் எங்கோ புறப்படுவதற்கு தயாரானது. உடல்நலக் குறைவினால் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்ட ஒரே ஒரு பிரான்சு நாட்டை சேர்ந்த ஒரு கர்ப்பிணிப் பெண்ணை தவிர்த்து மற்ற இருநூற்று நாற்பத்தி ஏழு பயணிகளுடன் விமானம் மீண்டும் வானில் பறக்கத் தொடங்கியது. டே இரண்டு ஜூன் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அதிகாலை சுமார் மூன்று மணி முப்பது நிமிடங்கள். கடத்தப்பட்ட விமானம் உகாண்டா நாட்டின் Entebbe விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. அவர்களை உகண்டாவின் அதிபரான Idi Amin அந்த அதிகாலை நேரத்திலும் காத்திருந்து நேரடியாக வரவேற்றார். ஹாஸ்டேஜஸ் எல்லாரும் Entebbe விமான நிலையத்தின் பழைய டெர்மினல் கட்டிடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். கொண்டு செல்லப்பட்டவர்களை யூதர்கள், யூதரல்லாதவர்கள் என பிரித்து தனித்தனியாக அடைத்து வைத்தார்கள். தனியாக அடைக்கப்பட்ட யூதர்களுக்கு தங்களுக்கு என்ன நடக்கப் போகின்றதென்பது தெளிவாக புரிந்தது. இப்படித்தானே ஹிட்லரின் ஹோலோகாஸ்ட் காலகட்டத்திலும் யூதர்களை கொலை செய்வதற்காக அவர்களை தனியாக அடைத்து வைத்திருந்தார்கள்.
டே மூன்று ஜூன் இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அன்று காலை மீண்டும் Idi Amin அங்கு வந்து பிணை கைதிகளை பார்வையிட்டார். புன்னகையுடன் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்த பிரச்சனை தீர மத்தியஸ்தம் செய்பவர் போல காட்டிக்கொண்டார். ஆனால் உண்மையில் அவர் கடத்தல் குழுவினருக்குத்தான் முழு ஆதரவு கொடுத்துக் கொண்டிருந்தார். அன்று யூதர்கள் தவிர மற்ற எல்லா நாட்டு பயணிகளும் விடுவிக்கப்பட்டார்கள். இது ஒருவகையில் இஸ்ரேலோடு எந்த நாடும் சேராமல் அவர்களை தனிமைப்படுத்தும் முயற்சியே. விடுவிக்கப்பட்டவர்களில் அந்த விமானத்தின் விமானியும் அவருடைய குழுவினரும் விடுதலை பெற மறுத்து பணைய கைதிகளுடனே தங்கிவிட்டார்கள். அவர்களைப் போலவே ஒரு சில பிரெஞ்சு இளைஞர்களும் அவர்களுடனே தங்கினார்கள். புறப்பட்டவர்கள் போக மீதம் நூற்று ஆறு பேர் பிணை கைதிகளாக வைக்கப்பட்டிருந்தார்கள். கடத்தப்பட்ட விமானம் உகாண்டா நாட்டில் தரையிறக்கப்பட்ட செய்தி இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு மேலும் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருந்தது. காரணம் Idi Amin. இரு நாடுகளிடையே எந்த டிப்ளமட்டிக் உறவுகளும் இல்லை. எனவே இஸ்ரேலால் நேரடியாக அவர்களோடு எந்த பேச்சுவார்த்தையிலும் ஈடுபட முடியாது. உதவியும் கேட்க முடியாது. என்ன முயற்சித்தாலும் Idi Amin இஸ்ரேலுக்கு எந்த உதவியும் செய்யப்போவதில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. கடத்தல்காரர்கள் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற ஜூலை ஒன்றாம் தேதி வரை நேரம் கொடுத்து கெடு விதித்திருந்தார்கள். இஸ்ரேலிடம் இருந்ததெல்லாம் வெறும் நாற்பத்தெட்டு மணி நேரங்களே. இந்த சூழ்நிலையில்தான் நாம் துவக்கத்தில் பார்த்த இஸ்ரேலிய பிரதமரின் தலைமையில் நடைபெற்ற கேபினட் மீட்டிங். டே நான்கு ஜூன் முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இஸ்ரேலிய பிரதமர் ரபீன் குரல் நடுக்கத்துடன் சொன்னார், மொத்தம் நூற்றி ஆறு பிணை கைதிகள் இஸ்ரேலிலிருந்து நான்கு ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். Idi Amin நியாயமாக நடப்பதாக உலக நாடுகள் முன் நாடகமாடிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் உண்மையில் ஹைஜாக்கர்களுடன் கரம் கொத்துள்ளார். அப்படியிருக்க அங்கே அவ்வளவு தூரம் யாருக்கும் தெரியாமல் போய் கமாண்டோ ஆபரேஷன் செய்து எல்லோரையும் உயிரோடே திரும்பக் கொண்டு வருவது என்பது சாத்தியமா? அல்லது அவர்கள் கேட்டதை கொடுத்துவிட்டு நம்முடைய மக்களை மீட்டுக் கொள்ளலாமா என்று கவலையுடன் தன் கேபினெட் சகாக்களிடம் கேட்டார். இஸ்ரேலிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷிமோன் பேரஸ் கோபமாக எழுந்து மேஜையை தன் கையால் ஓங்கி அடித்தார். பின் சொன்னார், மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், நெகோசியேஷன் இன்று பிணை கைதிகளை ஒருவேளை காப்பாற்றலாம். ஆனால் நாளை ஒவ்வொரு இஸ்ரேலியரும் ஒவ்வொரு யூதரும் உலகில் எங்கிருந்தாலும் ஈஸி டார்கெட் ஆகிவிடுவார்கள். தீவிரவாதிகளுக்கு ஒருமுறை பணிந்துவிட்டால் நம்முடைய எதிர்காலமே இருண்டுவிடும். அவர்கள் மிரட்டலுக்கு நாம் பணிந்து போவதை என்னால் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று முழங்கினார்.
வார் ரூமில் ஒரு கனத்த மௌனம். பிரதமர் ரபீன் கவலையுடன் Mossad-ன் இயக்குநரை பார்த்தார். Mossad-ன் இயக்குனர் இட்சக் ஹோஃபி மிகுந்த நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் எழுந்து வந்து மேஜையில் ஒரு பெரிய Entebbe ஏர்போர்ட்டின் ஃப்ளோர் பிளானுடைய ப்ளூ பிரிண்டை விரித்தார். பிறகு சொன்னார், மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர், Entebbe விமான நிலையத்தின் ப்ளூ பிரிண்ட் அந்த விமான நிலையத்தை கட்டின நிறுவனத்திடமிருந்து Mossad கைக்கு வந்துவிட்டது. பிணை கைதிகள் எங்கே வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், ஹைஜாக்கர்கள் எத்தனை பேர், அவர்களிடம் என்ன வகையான ஆயுதங்கள் இருக்கின்றது போன்ற விவரங்களை விடுவிக்கப்பட்ட பிணை கைதிகளை நாங்கள் பாரிஸில் எங்கள் ஏஜென்ட்ஸ் மூலமாக டீபிரீஃப் செய்து முழுமையாக சேகரித்து விட்டோம். Uganda patrols timings, gate sentry details, terminal guard shifts என எல்லாமே இப்பொழுது நம் கைவசம். இந்த ப்ளூ பிரிண்டில் இந்த ஹால்தான் பிணைக்கைதிகள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் இடம். ஒரு கமாண்டோ ஆபரேஷனிற்கு தேவையான எல்லா இன்டெலிஜென்ஸ் எங்களிடம் உண்டு. ரெஸ்கியூ ஆபரேஷன் செய்ய ஒரு நல்ல திட்டமும் அதை செயல்படுத்த உத்தரவும் மட்டுமே எங்களுக்கு இப்பொழுது தேவை என்று சொன்னார். அறையில் உள்ள அனைவருமே அசந்து போனார்கள். இவ்வளவு குறுகிய காலகட்டத்தில் எவ்வளவு துல்லியமான தகவல்கள்! இஸ்ரேலிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஷிமோன் பேரஸ் எழுந்து வந்து அவரை கட்டியணைத்துக் கொண்டார். ஐடிஎஃப் ஜெனரலும் இப்பொழுது சிறிது நம்பிக்கை வந்தது போல நிமிர்ந்து உட்கார்ந்தார். அறையின் இறுக்கம் மாறி உற்சாகம் பிறந்தது. பிணை கைதிகளை மீட்கும் திட்டத்தை வகுக்கும் பொறுப்பு ஷிமோன் பேரஸின் மேற்பார்வையில் Mossad, ஐடிஎஃப் ஜெனரல் மற்றும் சீஃப் ஆஃப் ஆர்மி மூவரிடமும் ஒப்படைக்கப்பட்டது. நான்காயிரம் கிலோமீட்டர் தூரம். பூரண யூத விரோத மனப்பான்மை கொண்ட ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளனின் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள இடம். துணைக்கு எந்த நாடும் இல்லை. நான்காயிரம் கிலோமீட்டர் வழியில் இருக்கும் எதிரி நாடுகளின் ரேடார் திரைகளில் தென்படாமல் பறக்க வேண்டும். கஷ்டப்பட்டு யாருக்கும் தெரியாமல் அங்கு போய் சேர்ந்தாலும் மீட்பு திட்டம் வெற்றியடைவதோ உயிரோடு திரும்புவதோ நிச்சயமில்லை. ஒரு முதலையின் வாயின் வழியே உள்ளே நுழைந்து அதன் வயிற்றில் இருக்கும் பொருளை எடுத்துக்கொண்டு மீண்டும் உள்ளே சென்ற அதே வாயின் வழியே வெளியேற வேண்டும் என்பது போன்ற மிகவும் அபாயகரமான ஆபரேஷன் அது. நம்புவதற்கே சாத்தியமில்லாத இந்த காரியம், இதை எப்படி இவர்கள் சாதிக்கப் போகின்றார்கள்? ஒருவேளை இவர்கள் தோற்று போனால் உலகத்தின் முன் இஸ்ரேலின் மதிப்பு என்ன ஆகுமென்ற கவலையோடு அவர்களை பார்த்துக் கொண்டிருந்தார் இஸ்ரேலிய பிரைம் மினிஸ்டர் இட்சாக் ரபின்.
கடத்தல்காரர்கள் கொடுத்த கெடு முடிவதற்கு இன்னமும் இருபத்தி நான்கு மணி நேரமே இருந்தது. எனவே அவர்கள் திட்டம் வகுக்கவும் அதற்கு தயாராவதற்கும் அவர்களுக்கு நேரம் கொடுக்கும்படியாக to buy them time Israel கடத்தல்காரர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட சம்மதிக்கின்றது என்று அறிவிக்கப்பட்டது. அவர்கள் டிமாண்ட் செய்தபடி பலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் மற்றும் பிற நாடுகளின் சிறைச்சாலைகளிலிருந்து விடுதலை செய்ய சட்டப்பூர்வ ஏற்பாடுகள் செய்ய நேரம் வேண்டுமென்று கேட்கப்பட்டது. இஸ்ரேல் தங்களிடம் பணிந்துவிட்டது என்ற மகிழ்ச்சியுடன் கடத்தல்காரர்கள் மூன்று நாட்கள் தங்கள் கெடுவை நீட்டித்தார்கள். ஜூலை நான்காம் தேதியன்று கைதிகள் விடுவிக்கப்படாவிட்டால் பிணை கைதிகள் ஒவ்வொருவராக கொல்லப்படுவார்கள் என்ற எச்சரிப்புடன். டே ஐந்து மற்றும் ஆறு ஜூலை ஒன்று மற்றும் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. இஸ்ரேல் தங்கள் சிறைச்சாலைகளில் இருக்கும் கைதிகளை விடுவிக்க நேரம் கேட்டபடியால் இஸ்ரேல் தங்கள் தோல்வியை ஒப்புக்கொண்டார்கள் என்று கருதிய Idi Amin ஏற்கனவே ஏற்பாடாகியிருந்த Organisation of African Unity Conference இல் கலந்து கொள்ள மொரிஷியஸ் கிளம்பிச் சென்றார். ஜூலை நான்காம் தேதி அவர் திரும்பி வருவதாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த இரண்டு நாட்களும் பேச்சுவார்த்தை நடத்துவது போல பாசாங்கு காட்டிக்கொண்டே இஸ்ரேல் ரெஸ்கியூ ஆபரேஷன் செய்வதற்கான திட்டத்தை தயார் செய்து அதற்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடித்திருந்தது. இந்த ஆபரேஷனிற்கு அவர்கள் வைத்த பெயர் Operation Thunderbolt. இந்த மிஷன் ஒரு மின்னல் வேகத்தில் செயல்படுத்தப்பட வேண்டிய ஒன்று என்பதாலேயே இந்த பெயர் சூட்டப்பட்டது. இந்த ஆபரேஷனிற்காக Hercules C one thirty transport aircraft, இருநூறு கமாண்டோ வீரர்கள், சாயரட் மட்கல் எனப்படும் இஸ்ரேலின் எலிட் கமாண்டோ யூனிட் மற்றும் Paratroopers Brigade and Golani Brigade detachments பிரிவுகளிலுமிருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இவர்களில் நூறு கமாண்டோ வீரர்கள் ரெஸ்கியூ ஆபரேஷனிலும் மற்ற நூறு கமாண்டோ வீரர்கள் பேக்கப் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த கமாண்டோ வீரர்களுக்கு தலைமை தாங்கியவர் லெப்டினன்ட் கர்னல் யோன்தன் நேதன்யாஹூ என்கின்ற யோனி நேதன்யாஹூ. இவர் இன்றைய இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சாமின் நேதன்யாஹூவின் மூத்த சகோதரர். முதல் விமானத்தில் முதல் நூறு கமாண்டோ வீரர்களுடன் ஒரு பிளாக் மெர்சிடிஸ் கார் ஒன்றும் உகாண்டா ராணுவ வண்டிகள் போல பெயிண்ட் செய்யப்பட்ட இரண்டு லேண்ட் ரோவர் கார்களும் ஏற்றப்பட்டன. ஏனென்றால் Idi Amin அதை போன்றதான ஒரு பிளாக் மெர்சிடிஸில் இரண்டு லேண்ட் ரோவர் காரில் தனது பாதுகாவலர்கள் புடைசூழ பயணிப்பது வழக்கம். ஆகவே விமானத்தில் இருந்து அதே செட்டப்பில் சென்றால் உகாண்டா வீரர்கள் குழப்பமடைவார்கள் என்ற முன் யோசனையுடன் அப்படி ஏற்பாடு செய்திருந்தார்கள் Mossad-இன் ஆலோசனையின் பேரில். Mossad திட்டத்திற்கு தேவையான ஒவ்வொரு உளவு தகவல்களையும் அத்தனை நுட்பமாக சேகரித்திருந்தது.
இவர்களுடன் ஒரு விமானத்தில் தொழில்நுட்ப குழுவுடன் மருத்துவ குழுவும் செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விமானம் தரை இறங்கினவுடன் யார் யார் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன தவறுகள் நடக்கலாம், அப்படி நடந்தால் என்ன செய்ய வேண்டும், மொத்த ஆபரேஷனும் எவ்வளவு நேரத்தில் நடத்தப்பட வேண்டும் போன்றவைகள் எல்லாம் செயல்முறையில் செய்து காண்பிக்கப்பட்டு அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்பட்டது. டே ஏழு ஜூலை மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நள்ளிரவு. நான்கு ஹெர்குலிஸ் சி ஒன் தேர்ட்டி விமானங்கள் கடலமட்டத்திலிருந்து வெறும் நூறு அடி உயரத்தில் சுற்றியுள்ள அரபு நாடுகளின் ரேடார்களில் சிக்கிக் கொள்ளாமல் பறக்கத் தொடங்கியது. தொடர்ந்து நான்காயிரம் கிலோமீட்டர்கள் விமானங்கள் பறக்க எரிபொருள் போதாது என்பதால் போகும் வழியில் கென்யா நாட்டின் நைரோபி விமான நிலையத்தில் யாருக்கும் தெரியாமல் எரிபொருள் நிரப்ப Mossad ரகசிய ஏற்பாடுகளை செய்திருந்தது. எரிபொருள் நிரப்பிக் கொண்டு புறப்பட்ட விமானங்கள் Entebbe நோக்கி பறந்தன. அடுத்து அவர்களுக்கு இருந்த பெரிய சவால், Entebbe விமான நிலையத்திற்குள் அவர்கள் ஏர்போர்ட் டிராபிக் கண்ட்ரோலுக்கு தெரியாமல் எப்படி விமானங்களை தரையிறக்குவது என்பது. இரவு நேரங்களில் அவர்களின் அனுமதியில்லை என்றால் ரன்வேயில் விளக்குகள் போடப்பட்டிருக்காது. விளக்கு வெளிச்சமில்லாமல் ஓடுபாதையில் விமானங்களை தரையிறக்குவது மிகுந்த ஆபத்து. அதற்கும் Mossad ஒரு வழியை காண்பித்திருந்தது. உகாண்டா நேரத்தின்படி இரவு சுமார் பதினோரு மணியளவில் British Airways flight two nought six என்ற கமர்ஷியல் ஃபிளைட் லேண்டிங் இருக்கின்றதென்றும், அதன் பின்னே நெருக்கமாக பறந்து சென்று அது இறங்கின ஓடுபாதையின் விளக்குகள் அணைக்கப்படும் முன் இஸ்ரேலிய விமானங்களையும் தரையிறக்கப்பட வேண்டுமென்று சொல்லப்பட்டிருந்தது. அப்படியே முதல் ஹெர்குலிஸ் சி ஒன் தேர்ட்டி விமானம் பிரிட்டிஷ் ஏர்வேஸ் விமானத்தின் பின்னால் பறந்து ரன்வே விளக்குகள் அணைக்கப்படும் முன் தரையிறங்கினது. அதிலிருந்து இறங்கியவர்களில் சிலர் தங்கள் கையோடு எடுத்து சென்றிருந்த ஹேண்ட்ஹெல்ட் லைட்ஸ் கொண்டு மற்ற விமானங்கள் தரையிறங்க உதவினார்கள். அதற்குள் முதல் விமானத்திலிருந்து பிளாக் மெர்சிடிஸ் மற்றும் லேண்ட் ரோவர் கார்கள் இறக்கப்பட்டு யோந்தன் நேதன்யாஹு வின் குழுவினர் பூரண ஆயுதம் தரித்து எதற்கும் தயாராக அவைகளில் ஏறி ஏர்போர்ட் ஓல்டு டெர்மினல் நோக்கிச் சென்றார்கள். தூரத்தில் பிளாக் மெர்சிடிஸ் காரை பார்த்த உகாண்டா வீரர்கள் Idi Amin வந்துவிட்டாரா, எதுவும் தகவல் இல்லையே என்று குழம்பினார்கள். அதற்குள் அவர்களை நெருங்கியிருந்தது யோந்தன் நேதன்யாஹு வின் குழு. மெர்சிடிஸ் காரின் நம்பர் பிளேட்டை பார்த்து ஒரு உகாண்டா வீரன், இது Idi Amin எடுத்து சென்ற காரின் நம்பர் பிளேட் போல் இல்லையே என்று சுதாரித்துக் கொண்டு ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கியை அவர்கள் மேல் திருப்பினான்.
ஆனால் அதற்குள் காருக்குள்ளிருந்து ஒரு சைலன்சர் துப்பாக்கி வெடித்தது. அதிலிருந்து வந்த தோட்டாக்கள் அவர்களை துளைத்தது. இறங்கி வேகமாக ஓல்ட் டெர்மினல் நோக்கி ஓடினார்கள். ஓல்ட் டெர்மினல் இருந்த இடம், ஓல்ட் டெர்மினலில் ஹாஸ்டேஜஸ் வைக்கப்பட்டிருந்த ஹால் எங்கே இருந்தது என்பதெல்லாம் Mossad கொண்டு வந்திருந்த ப்ளூ பிரிண்டிலிருந்து அவர்களுக்கு தெளிவாக தெரிந்திருந்தது. இரண்டு பக்க கதவுகளின் அருகிலும் தயாராக நின்று கொண்டார்கள். ஸ்னைப்பர்ஸ் திறந்திருந்த ஜன்னல்கள் வழியே குறிப்பார்த்தார்கள். மற்றவர்கள் எல்லாம் மெயின் டோர் முன்பாக தயாராக இருந்தார்கள். Three two one. Main door உடைக்கப்பட்டது. தயாராக கொண்டு வந்திருந்த ஒலிபெருக்கியின் மூலம் down down on the floor now, we are Israeli force, come with us என்று எபிரேய மொழியிலும் ஆங்கிலத்திலும் கத்தினார்கள். புரிந்தவர்கள் கீழே படுத்துக் கொண்டார்கள். புரியாதவர்கள் இங்கும் அங்கும் ஓடினார்கள். சிலர் ஸ்தம்பித்து போய் நின்றார்கள். கடத்தல்காரர்கள் சுதாரித்துக் கொண்டு சுடத் தொடங்கினார்கள். ஆனால் சில நிமிடங்களுக்குள் எல்லா கடத்தல்காரர்களும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். மூன்று பிணை கைதிகள் கிராஸ் ஃபயர் இல் கொல்லப்பட்டிருந்தார்கள். அவர்கள் உடல்களையும் எடுத்துக்கொண்டு வெளியேறியது யோந்தன் நேதன்யாஹுவின் குழு. இதற்குள் துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டு அருகிலிருந்த இராணுவ முகாமிலிருந்து உகாண்டா இராணுவம் வந்துவிட்டது. ஆனால் உள்ளே கமாண்டோ ஆபரேஷன் நடந்து கொண்டிருக்கும் போதே வெளியே பரிமிட்டர் அமைத்து காத்திருந்த second set of hundred backup soldiers அவர்களை எதிர்கொண்டார்கள். கடுமையான சண்டை நடந்தது. நாற்பத்தைந்து உகாண்டா இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். ரன்வே அருகில் காத்திருந்த தொழில்நுட்ப பிரிவினர் இந்த நேரத்திற்குள் அங்கு இருந்த பதினோரு மிக் ரக போர் விமானங்களை குண்டு வைத்து அழித்திருந்தார்கள். தாங்கள் திரும்பி போகும்போது அவர்கள் துரத்தி வந்து தாக்கக்கூடாது என்பதற்காக. மீட்கப்பட்ட நூற்று இரண்டு பிணை கைதிகளையும் அழைத்துக் கொண்டு வேகமாக ஓல்டு டெர்மினலிலிருந்து பின்வாங்கி ஹெர்க்யூலிஸ் சி ஒன் தேர்ட்டி விமானங்கள் நோக்கி விரைந்தார்கள். பின்வாங்கும் பணியில் அனைவரையும் முன்னால் அனுப்பிவிட்டு அவர்களுக்கு பாதுகாப்பாக யோந்தன் நேதன்யாஹு பின்னால் சுட்டுக் கொண்டே வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது ஒரு உகாண்டா ஸ்னைப்பர் ஒருவன் அவரை குறி பார்த்து சுட்டதில் அந்த தோட்டா யோந்தன் நேதன்யாஹுவின் கழுத்தில் பாய்ந்தது.
சுருண்டு விழுந்து அங்கேயே இறந்து போனார் அந்த மாவீரன். ஒரு நொடி பொழுது கலங்கின அவர் படையினர் அவரின் உடலையும் எடுத்துக்கொண்டு வேகமாக புறப்பட தயாராக இருந்த விமானத்தை அடைந்தார்கள். பிணை கைதிகளை ஏற்றி செல்வதற்காக காலியாக கொண்டுவரப்பட்டிருந்த அந்த நான்காவது ஹெர்குலிஸ் சி ஒன் தேர்ட்டி விமானத்தில் அனைவரும் ஏற்றப்பட்டார்கள். அடுத்த சில நொடிகளில் அந்த நான்கு ஹெர்குலிஸ் சி ஒன் தேர்ட்டி விமானங்களும் இஸ்ரேலை நோக்கி பறந்தன. இவைகள் எல்லாம் நடந்தது வெறும் ஐம்பத்தி மூன்று நிமிடங்களில். வழியில் மறுபடியும் நைரோபி விமான நிலையத்தில் எரிபொருள் நிரப்பிக் கொண்டு இஸ்ரேலை நோக்கி தங்கள் பயணத்தை தொடர்ந்தார்கள். பறந்து கொண்டிருக்கும் போதே அடிபட்டவர்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சையை தொடங்கினார்கள். ஒரு மாபெரும், உலகில் யாரும் நினைத்துக்கூட பார்க்க துணியாத ஒரு வெற்றியை சாதித்திருந்தாலும் யோந்தன் நெதன்யாகுவின் இழப்பு ஒரு கனத்த மௌனத்தை அங்கு ஏற்படுத்தியிருந்தது. விமானங்கள் டெல் அவிவ் வானத்தை தொட்ட அந்த விடியற்காலையில் நூற்றி இரண்டு பிணை கைதிகள் உயிருடன் இருந்தார்கள். ஆனால் அந்த வெற்றியின் நிழலில் யோனி நெதன்யாகுவின் உடல் நிசப்தமாக படுத்திருந்தது. டெல் அவிவ் பென் குரியோன் ஏர்போர்ட்டில் தரையிறங்கியவுடன் காத்திருந்த குடும்பங்கள் கண்ணீர் மல்கக் மீட்கப்பட்டவர்களை கட்டியணைத்துக் கொண்டார்கள். பொழுது விடிந்ததும் இந்த ரெஸ்கியூ ஆபரேஷன் பற்றி தெரிந்து கொண்ட உலக நாடுகள் மிரண்டு போனார்கள். விவரங்களை முழுமையாக அறிந்து கொண்ட வல்லரசு நாடுகளின் உளவு ஸ்தாபனங்கள் Mossad-ன் நெஞ்சுரத்தைக் கண்டு அதிர்ந்து போனார்கள். அரபு நாடுகள் இதை வெளியில் கண்டித்தாலும் Mossad-ன் இந்த கனவிலும் நினைத்துக்கூட பார்க்க முடியாத பராக்கிரம செயல் அவர்களை குலை நடுங்க செய்திருந்தது. யோனி நெதன்யாகுவின் உடல் எருசலேமிற்கு கொண்டு செல்லப்பட்டு இஸ்ரேல் நாடே அவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தியது. அவரின் தியாகத்தை போற்றி என்றென்றும் நினைவு கூறும் விதமாக இந்த Operation Thunderbolt Operation Yonatan என்று பெயர் மாற்றப்பட்டது. ஆனால் அந்த உயிர் தியாகமும் அந்த மிக துணிகரமான செயலின் வெற்றியும் உலகிற்கு ஒரு செய்தியை சொல்லியிருந்தது. இஸ்ரேலை இனி அடக்க முடியாது. யூதர்களுக்கு ஒரு ஆபத்தென்றால் அவர்களை காப்பாற்ற Mossad எந்த எல்லைக்குள்ளும் செல்லும் என்று. Entebbe-யில் நடந்தது வரலாற்றில் என்றென்றும் ஒரு மின்னல் போல ஒலிக்கும். ஆபரேஷன் யோந்தன் Mossad வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல். Entebbe-யில் நான்காயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் ஒரு எதிரி நாட்டிற்குள் நுழைந்து வெறும் ஐம்பத்தி மூன்று நிமிடங்களில் நூற்று இரண்டு பிணை கைதிகளை உயிரோடு மீட்ட Mossad, யூதர்களை யாராவது தொட்டால் அவர்கள் யாராயிருந்தாலும், அவர்கள் எங்கிருந்தாலும், எத்தனை ஆண்டுகள் கடந்தாலும் பழி வாங்காமல் விடமாட்டோம் என்று உலகிற்கு உரக்க சொன்னது ஆபரேஷன் ராத் ஆஃப் காட் என்ற ஒரு ஸ்பெஷல் ஆபரேஷன் மூலமாக.
இது சாதாரண உளவு நடவடிக்கை இல்லை. இது Mossad-ன் பழி வாங்கும் தீர்க்கமான வேட்டை. கொலை என்பதை யார் செய்தாலும் கண்டிக்கப்பட வேண்டியதுதான். ஆனால் தன் நாட்டு மக்களை காப்பாற்ற எந்த எல்லைக்கும் செல்லுவோம் என்று நிற்கும் ஒரு உளவு ஸ்தாபனத்தின் கதை இது. வரும் வெள்ளிக்கிழமை அன்று இனிமேல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் Mossad the Empire of Espionage என்று தொடராக.